Hi friends, welcome to my channel. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபெல்ட் ஷீட்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த ஃபெல்ட் ஷீட் வந்து நான் வந்து பஜாரில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதோட ப்ரைஸ் என்னென்னா 10 ஷீட் வந்து 250 ருபீஸ் அப்படி தான் நான் வாங்கினது. இதோட கம்மியாகவும் இருக்கலாம், இதோட அதிகமாகவும் இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியல. நான் வாங்கின அமௌண்ட் இதுதான். பாருங்கள், பார்த்தா இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இல்லை கிராஃப்ட் ஒர்க்ஸ்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. இது ஒயிட் கலரில் மட்டும் 10 ஷீட் வாங்கியிருந்தேன். இது வந்து ப்ரூச்சஸ் ஒர்க்குக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க சொன்னால் நானும் வாங்கி உங்களுக்கு நான் வந்து கொரியர் பண்ணி விட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அதுலேயே ஆல்ரெடி எழுதிருக்கு பாருங்கள், ஃப்ளவர் மேக்கிங்கு, ஒரிஜினல் ஆர்ட்டு, இந்த மாதிரி கிராஃப்ட் ப்ரூச்சஸ் அந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஷீட்டில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து பார்க்க கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், தண்ணியில் போட்டாலும் ஊறாது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸும் 10 ஷீட்டு வந்து 250 ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன். வேறு வேறு ப்ரைஸில் வாங்கல, ஒரே ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே சேர்ந்து 500 ருபீஸ் வாங்கியிருந்தேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னாக்கா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வாங்கிட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றேன். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ளவர் ஷேப்பில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு ப்ரூச்சஸ் ஒர்க் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் வந்து ஒரு நோட் புக்கு கவர் இருக்குல்ல பின்னாடி, அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அளவு எடுத்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளவர் மாடலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெட்டல்ஸை மட்டும் நான் எடுத்துட்டேன். எடுத்து அதே ஃபெல்ட்டு ஷீட்டு தாங்க இது, வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஃபெல்ட்டு ஷீட்டு மேலே வச்சுட்டு இதை அப்படியே ட்ரெஸ்ஸிங் பண்ணுறேன். பாருங்கள், இதை அப்படியே வரைஞ்சிடுறேன். மேலேயே வச்சுட்டு அதை அப்படியே வரைகிறேன். வரைஞ்சிட்டு அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படியே வரைஞ்சதுக்கப்புறமா வரைஞ்ச இடத்த சுற்றி கட் பண்ணாமல் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அப்படியே நம்ம சுற்றி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஷீட்டு மாதிரி எடுத்துக்கோங்க கையில். அப்போ தான் நம்ம வந்து அதில் நம்ம ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், டிசைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ஜமிக்கி சொல்லுவாங்க, டிக்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வந்து நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து என்ன கலர்னாக்கா கோல்டன் கலரு, த்ரெட்டும் கோல்டு கலரு. இந்த ஊசியை வந்து அந்த நூலை வந்து கரெக்டாக கோர்த்துக்கோங்க. கோர்த்ததுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஷீட்டில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கீழே அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கோட்டை தாண்டி கொஞ்சம் கீழே ஊசியை விட்டு வெளியில் எடுங்க. இப்படி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஜமிக்கி ஒன்று தான், ஒரே ஒரு டிக்கியை மட்டும் எடுத்து மேல் பக்கமாக நம்ம ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் நான் பொறுமையாகவே சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபாஸ்ட்டாக இந்த வீடியோவை நான் ஓட்டலை, கொஞ்சம் பொறுமையாகவே சொல்கிறேன். மேல் பக்கமாக நம்ம டிக்கியை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். திரும்ப கீழே கீழே வந்து ஊசியை நம்ம விட்டு வெளியில் எடுக்கிறோம். கொஞ்சம் கீழே விட்டு பாருங்கள். இப்போ ஒரு டிக்கி எடுக்கிறேன். எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் மேலே அந்த டிக்கியை ஒட்டினா மாதிரி அதில் வந்து ஊசியை உள்ளே விட்டு வெளியில் எடுக்கணும். ஆனால் அந்த டிக்கிக்கு உள்ளே போகக்கூடாது, டிக்கியை ஒட்டினா மாதிரி தான் நம்ம விடணும். பாருங்கள், கொஞ்சம் தான் கேப் விட்டுருக்கேன். விட்டுட்டு ஒரு டிக்கி அந்த மேலே இருக்க டிக்கியை ஒட்டினா மாதிரி தான் நான் வந்து ஊசியை உள்ளே விட்டு வெளியில் எடுக்கிறேன். டிக்கிக்கு உள்ளே விடக்கூடாது. நல்லா பாருங்கள், வீடியோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு புரியும். நீங்கள் கையாலையும் ஸ்டிச் பண்ணலாம், இல்லை ஆரி ஒர்க்கு தெரிஞ்சவங்க போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளாத்தில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது இந்த ஃப்ளவர் மாடலுங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மெத்தடில் இந்த ஃப்ளவரை நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களும் நீங்கள் கிளாத்தில் வச்சு நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இல்லை எனக்கு ஷீட்டு இந்த ஷீட்டு இல்லைன்னா என்ன பண்ணுறதுங்கிறவங்க கிளாத்தில் அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவை நான் ரொம்ப பொறுமையாக தாங்க ஓட்டுறேன். பாருங்கள், நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக அதே ஷேப்பில் அதே மாதிரி உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு லைன் முடிச்சாச்சு. கீழே கொஞ்சம் கேப் விட்டுருக்கு. அந்த கேப் எதுக்காகனா நம்ம இதை வந்து ஃப்ளவரை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அந்த ரவுண்டு மாதிரி ஒரு இது காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ரவுண்டு போட்டுட்டு அந்த ரவுண்டில் வச்சு இந்த கேப் இருந்தால் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கேப் விட்டுருக்கோம். இப்போ இதே மாதிரி லைனை நம்ம தைக்கணும். பின்னாடி வந்து நம்ம எப்படி திரும்ப பண்ணோம், பின்னாடி வந்து லைட்டாக உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க.
இப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நூல் அந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுருக்குலாம் வரும் அதில். அதனால் அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நூலை பொறுமையாக உள்ளே விட்டுட்டு வெளியில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் பண்ணுற மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணுற டிசைன் கரெக்டாக வரும். ரெண்டாவது இது பண்ணுறது கொஞ்சம் பொறுமை வேணும். ஏன்னா ஒரு ஒரு ஜமிக்கியாக எடுத்து தான் நம்ம 5 பெட்டல்ஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வராது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைன்ஸாக வரணும். இப்போ அது ஃபுல்லாகவே இதே மாதிரி லைன் லைனாக நீங்கள் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பெட்டல்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பின்னாடி வந்து நம்ம நாட் போட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஷேப்பாக நம்ம வரைஞ்சி தானே பண்ணணும் அந்த பெட்டல்ஸை. அதை ஒட்டினா மாதிரி ஜமிக்கியை கட் பண்ணிடாமல் அழகாக அதை ஒட்டினா மாதிரி நீங்கள் அந்த ஃபெல்ட்டு ஷீட்டை கட் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஜமிக்கியை கட் பண்ணாமல் நீங்கள் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், இது என்னது ஒயரு. இந்த ஒயர் எதில் யூஸ் பண்ணால் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒயரை ஆல்ரெடி நம்ம வந்து கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறமா தான் டிசைன் பண்ணோம். இது எப்படின்னாக்கா நம்ம டிசைனை பண்ணிவிட்டு அப்புறமா ஒயரை வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. பாருங்கள், அந்த அளவு எடுத்துகிட்டு அந்த ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பின்னாடி இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு ஒட்டெல்லாம் வேணாங்க, ஸ்ட்ரைட்டாக நீங்கள் தைச்சிருங்க. இதே மாதிரி அந்த ஒயரை சுற்றி இது மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க.
இந்த மாதிரி நீங்கள் பூ டிசைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒயரை அட்டாச் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஒட்டுறதை விட தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது லைஃப் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சுற்றி ஸ்டிச் பண்ணிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட் பண்ணியாச்சு, தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம நாட் போட்டு இந்த நூலை கட் பண்ணி எடுத்துடலாம். முடிஞ்சிருச்சு பாருங்கள், இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது மறுபடியும் அதே பெட்டல்ஸை வச்சு அப்படியே வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு பேக் சைடு வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே அந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே தெரியுது இல்லைங்களா? அது தெரியாமல் கம்ப்ளீட்டாக வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங்கோடு இருக்கணும்னா மறுபடியும் நம்ம அது பின்னாடி அதே ஷேப்பில் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃபெல்ட் ஷீட்டை வந்து மேலே அப்படியே ஒட்டிட போகிறோம். அவ்வளோதான். இப்போ ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். அந்த தையல் கீழே எதுவுமே வராது வெளியில். நீங்கள் வந்து பயப்படாமல் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி நீங்கள் ரொம்ப நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டால் நமக்கு எதுவுமே தெரியாது, ஸ்டிச்சஸ் எதுவுமே தெரியாது, ஒரு ஃபினிஷிங்கோடு இருக்கும். பிசுறு ஏதாவது தெரிஞ்சால் கட் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம 5 பெட்டல்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும் பண்ணதுக்கப்புறம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வரும். இப்போ சென்டரில் வந்து இந்த கேப் தெரியுது இல்லையா, அந்த இடத்துல நம்ம ஒயிட் கலர் ஷீட்டு மறுபடியும் வைக்கணும். இது வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்க அதே ஷேப்பில் ஒரு ஷீட்டு தான். இப்போ கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி அதை அப்படியே வரைஞ்சிட்டோம். மேலேயே வச்சு வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டோம்.
இப்போ பாருங்கள், இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கம் அப்ளை பண்ணி ஒட்டிடலாம். இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் எது பண்ணாலும் இப்படி தான் வரும் அந்த சேஃபுங்கிறத வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இதை எடுத்து அப்படியே அழகாக பொறுமையாக ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒட்டிடலாம். ஒட்டிட்டோம். ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அதை சுற்றி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஊசி நூல் வச்சு மறுபடியும் அதை சுற்றி அந்த கேப்பு விட்டுருந்தோம் இல்லைங்களா, ஜமிக்கி வைக்காமல் கேப்பு, அந்த கேப்பில் தான் நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம சென்டரில் வந்து ஒரு டிசைன் பண்ணோம். பாருங்கள், நம்ம அந்த ஒயர் வச்சோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம எந்த சேஃபில் வேணாலும் இந்த மாதிரி பெட்டல்ஸை வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். பாருங்கள், இப்போ நல்லா வளைச்சி விட்டதுக்கப்புறம் டிசைன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சென்டரில் வந்து ஒரு ஸ்டோன் வைக்க போகிறோம், மெரூன் கலரு. இதையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறம் மெரூன் கலரில் நான் வந்து கிறிஸ்டல் எடுத்திருக்கேன். இந்த கிறிஸ்டலை வந்து அழகாக சுற்றிலும் நம்ம ஒரு 2 ரவுண்டு மட்டும் தச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டு கிறிஸ்டலாக எடுத்து தச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் 2 ரவுண்டு வந்து தைச்சிக்கோங்க. பாருங்கள், தச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் டிசைன். பாருங்கள், எவ்வளோ பக்காவாக வந்துருச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ப்ரூச்சஸ் வந்து நீங்களே வந்து உங்களோட கிட்ஸுக்கோ உங்களோட சாரீக்கோ உங்களோட சுடிக்கோ நீங்கள் எதுக்காக வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரூச்சஸ் இந்த மாதிரி போட்டுட்டு வரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை பார்த்து பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாரீ பின் இது. இந்த பின்னை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல வருங்கிறத நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து நம்ம கட் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு பின்னை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு வெளியில் எடுத்துருங்க. நீங்கள் இந்த முன்னாடியே இந்த மாதிரி பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒட்டினா தான் கரெக்டாக வரும். இல்லைன்னா நீங்கள் முன்னாடியே இந்த மாதிரி பின்னை வெளியில் எடுக்காமல் ஒட்டிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் அந்த ப்ரூச்சை வந்து நீங்கள் எதுக்குமே யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். பாருங்கள், இதில் கம் அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே ஒட்டிடுங்க மேலே. பாருங்கள், இந்த ப்ரூச் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ப்ரூச்சஸ் நீங்களும் வந்து பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னாங்க நம்மளோட சேனல் நிறைய ப்ரூச்சஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து அதே மாதிரி மேக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரணும் அப்படின்னு விரும்பினாலும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக எந்த மாதிரி மாடல்னாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்ததும் இதையும் பாருங்கள், எவ்வளோ அழகாக பக்கா வந்துருச்சு பாருங்கள். இந்த ப்ரூச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஷர்ட்டு என்னோடய பாப்பாவோட ஷர்ட்டில் வச்சு காமிச்சிருக்கேன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்து ப்ரூச்சஸ் ஒர்க் வந்து நீங்களே வீட்டில் மேக் பண்ணலாம். பிடிச்சிருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.